வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். ஏழை மக்களின் மேம்பாட்டிற்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி விதிப்பு முறை மக்களின் வரிச்சுமையை குறைத்துள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். உயர்கல்வி மாணவர் சேர்க்கையில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பத்திரப்பதிவுத் துறையில் தமிழக அரசு கொண்டு வந்த எழுபத்தி ஏழு ஏ, எழுபத்தி ஏழு பி சட்டப்பிரிவுகள் தொடர்பான அரசாணை செல்லாது என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் மனு பாக்கர் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். ஏழை மக்களின் மேம்பாட்டிற்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் மாநிலங்களின் ஆளுநர்கள் பங்கேற்றுள்ள இரண்டு நாள் மாநாட்டை தொடங்கி வைத்து அவர் பேசினார். பழங்குடியினர் அதிகம் வசிக்கும் பகுதிகளில் ஒட்டுமொத்த வளர்ச்சியை உறுதி செய்வதற்கான பரிந்துரைகளை ஆளுநர் வழங்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். தேசிய கல்விக் கொள்கையின் செயலாக்கத்திற்கு முக்கியத்துவம் அளிக்குமாறும் அவர் வலியுறுத்தினார். சட்டத்துறை சீர்திருத்த நடவடிக்கைகளில் புதிய அத்தியாயமாக மூன்று குற்றவியல் சட்டங்கள் கொண்டுவரப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். அன்னையின் பெயரில் ஒரு மரம் என்ற இயக்கத்தை மக்கள் இயக்கமாக உருவெடுக்க ஆளுநர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர், மத்திய அரசின் நலத்திட்டங்கள் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய பொறுப்பும் ஆளுநர்களுக்கு உள்ளதாக கூறினார். கடந்த பத்தாண்டுகளில் இதுவரை இல்லாத அளவிற்கு வளர்ச்சித் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் திரு ஜெக்தீப் தங்கர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் திரு நரேந்திர மோடி, மத்திய மாநில அரசுகளுக்கு இடையேயான நல்லுறவு நிலவுவதில் ஆளுநர்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக குறிப்பிட்டார். பிரதமரின் கிராமப்புற சாலை மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் கடந்த மூன்றாண்டுகளில் ஒரு லட்சத்து மூன்றாயிரம் கிலோமீட்டர் சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். மாநிலங்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், ஐநூற்று ஒன்பது மேம்பாலங்களும் கட்டப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த திட்டத்தின் கீழ் நான்காம் கட்டமாக இருபத்து ஐந்தாயிரம் ஊரகப் பகுதிகளை இணைக்கும் வகையில் சாலை வசதிகள் ஏற்படுத்தப்பட உள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். நாடு முழுவதும் தொன்னூற்று ஐந்து சதவீதத்திற்கும் கூடுதலான கிராமங்களுக்கு இணையதள வசதி வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இது தொடர்பாக தொலைத்தொடர்புத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தொன்னூற்று ஐந்து கோடிக்கும் மேற்பட்டோர் இணையதள வசதியை கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் முப்பத்து ஒன்பது கோடிக்கும் மேற்பட்டோர் ஊரகப் பகுதிகளில் வசிப்பவர்கள் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சரக்கு மற்றும் சேவை வரி விதிப்பு முறை மக்களின் வரிச்சுமையை குறைத்துள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், இந்த வரி விதிப்பு முறை நடைமுறைக்கு வந்த பின்னர் கோதுமை மற்றும் சானிட்டரி நாப்கின்களுக்கு வரி விதிப்பிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மொபைல் போனுக்கான வரி முப்பத்தோரு புள்ளி மூன்று சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். சரக்கு மற்றும் சேவை வரி விதிப்பின் மூலம் மக்கள் அன்றாடம் பயன்படுத்தும் பொருட்களின் விலை குறைந்துள்ளதாக திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார்.
உயர்கல்வி மாணவர் சேர்க்கையில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இன்று சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வெளிநாடுகளில் உள்ள உயர்கல்வி நிறுவனங்களில் கல்வி பயிலச் செல்லும் நானூற்று அறுபத்தோரு அரசு பள்ளி மாணவர்களுக்கான பாராட்டு விழாவில் கலந்து கொண்டு அவர் பேசினார்.
தமிழ்நாட்டு மாணவர்களுடைய வேகம் இந்திய நாட்டோட நிக்கல. பதினான்கு மாணவர்கள் தைவான், மலேசியா, ஜப்பான் ஆகிய நாடுகளில் உள்ள உலகின் சிறந்த பல்கலைக்கழகங்களை சேர முழுமையான ஸ்காலர்ஷிப் பெற்றிருக்காங்க. இந்தியாவோட முதன்மை உயர்வு கல்வி நிறுவனங்களுக்கு போற மாணவர்களுடைய கல்வி செலவையும் வெளிநாடுகளில் படிக்க செல்லும் மாணவருடைய முதல் பயண செலவையும் அரசே ஏத்துக்கணும்னு மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். அரசு பள்ளி மாணவர்கள் மிகப்பெரிய கல்வி நிறுவனங்களுக்கு போறது பெரும் சமூக பொருளாதார மாற்றத்திற்கான அடித்தளம். இது மூலம் அரசு பள்ளி மாணவர்கள் யாருக்கும் சளைத்தவர்கள் இல்லைன்னு மீண்டும் மீண்டும் நிரூபிக்கிறாங்க. நம்ம மாணவர்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா அவங்க எந்த உயரத்தையும் எட்டி பிடிப்பாங்க. ஏன் விண்வெளியில கூட நம்ம அரசு பள்ளி மாணவர் தான் இனி ஆட்சி செலுத்துவாங்க. அவங்களுக்கு அரசு துணையா இருக்கும்.
பத்திரப்பதிவுத்துறையில் தமிழக அரசு கொண்டு வந்த எழுபத்தி ஏழு ஏ, எழுபத்தி ஏழு பி சட்டப்பிரிவுகள் தொடர்பான அரசாணை செல்லாது என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இது தொடர்பான மனுவினை விசாரணை செய்த நீதிபதிகள் திரு எம் சுந்தர், திரு செந்தில்குமார் அமர்வு இன்று இதற்கான உத்தரவினை பிறப்பித்தது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது நூற்றாண்டை நோக்கி பீடு நடை போடும் மேட்டூர் அணையின் வரலாறு. பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்க தவறாதீர்கள்.
மேகதாது பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை மூலம் ஒருபோதும் தீர்வு காண முடியாது என்று நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் கூறியுள்ளார். வேலூர் மாவட்டம் சேமூரில் சாலை மேம்பாட்டுப் பணிகளை தொடங்கி வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். இப்பிரச்சினை தொடர்பாக கர்நாடக அரசுடன் முப்பத்து எட்டு முறை பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட போதிலும் சுமூக தீர்வு எட்டப்படாததை அவர் சுட்டிக்காட்டினார். இதன் காரணமாகத்தான் தமிழக அரசு நடுவர் மன்றத்தை நாடியதாகவும் அவர் கூறினார். தற்போது இப்பிரச்சினை தொடர்பாக உச்சநீதிமன்றத்தை நாடியுள்ளதாகவும் திரு துரைமுருகன் தெரிவித்தார். அத்தியாவசியப் பொருளான ஆவின் பாலை கொண்டு செல்லும் வாகனங்களுக்கு சுங்கக் கட்டணத்திலிருந்து விலக்கு அளிக்குமாறு மத்திய அரசிடம் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளதாக பால்வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் கூறியுள்ளார். இன்று நாகர்கோவிலில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதுவரை இக்கோரிக்கை ஏற்கப்படவில்லை என்றார். இதன் காரணமாக ஆவின் நிறுவனத்திற்கு பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் திரு மனோ தங்கராஜ் கூறினார்.
மழைக்காலத்தில் சாலையில் ஏற்படும் பாதிப்புகளை உடனுக்குடன் சீர் செய்ய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு அறிவுறுத்தியுள்ளார். இன்று சென்னையில் இது தொடர்பாக அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டு அவர் பேசினார். பள்ளம் இல்லாத சாலை பாதுகாப்பான பயணம் என்ற திட்டத்திற்கு அனைத்து பொறியாளர்களும் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். சாலையோரங்களில் போக்குவரத்துக்கு இடையூறாக உள்ள மரங்கள் மற்றும் மரக்கிளைகள் அகற்றப்பட வேண்டும் என்றும் திரு ஏ வ வேலு வலியுறுத்தினார். தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இரு தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த மூன்று நாட்களுக்கு குமரி கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் தென் தமிழக கடலோர பகுதிகளிலும், மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் வடக்கு மற்றும் தெற்கு வங்கக்கடல் பகுதிகள், வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும், மத்திய அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகள், கர்நாடக கடலோர பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
வயநாட்டில் ஏற்பட்டதைப் போன்று நீலகிரி மாவட்டத்திலும் நிலச்சரிவு ஏற்படும் என்று சமூக வலைதளங்களில் பரவி வரும் செய்திகளை பொதுமக்கள் நம்ப வேண்டாம் என்று ஆட்சியர் திருமதி லட்சுமி பவ்யா தன்னேரு கேட்டுக் கொண்டுள்ளார். இன்று உதகமண்டலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதுபோன்ற வதந்திகளை பரப்புவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்தார்.
சில ரூமர்ஸ் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு டிஃப்ரெண்ட் சோஷியல் மீடியால. என்னன்னா வயநாடுல எப்படி ஆயிட்டு இருக்கு, இங்க கூட அப்படி ஆகும், இந்த மாதிரி ரூமர்ஸ் ஆயிட்டு இருக்கு. மக்கள் நிறைய பேனிக் ஆகுறாங்க. ஆல் டீம்ஸ் ரெடியா இருக்கும். போலீஸ், அட்மினிஸ்ட்ரேஷன், ரெவென்யூ, ஃபாரஸ்ட், அப்புறமா நமக்கு என்டிஆர்எஃப்ல இருந்து வந்துட்டாங்க, fire services with all equipment. என்ன எக்யூப்மெண்ட் எது ஆகுன்னா கூட நம்ம இது பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஆல் கோஆர்டினேஷன் பண்ணி பார்க்குறோம். அண்ட் ரெண்டாவது வந்து இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் சர்க்குலேட் ஆகிற ரூமர்ஸ் வந்து தயவுசெய்து என்கரேஜ் பண்ணாதீங்க. மக்களுக்கு இன்கேஸ் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் எப்போ ஃபோன் பண்ணி கேட்டாலும் நம்ம கிட்ட ரெடியாக ஒரு கண்ட்ரோல் ரூம் இருக்கு. நம்ம டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருக்கு, தாலுக் லெவலில் கூட இருக்கு. அந்த நம்பர் வந்து ஒன் ஜீரோ டபுள் செவன். யாரும் பயப்படாதீங்க.
மாவட்டச் செய்திகள். பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் விலையில்லா மிதிவண்டிகளை மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் மாணவிகளுக்கு வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மழைநீர் சேமிப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணியை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் இன்று தொடங்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் நகை வியாபாரிகளுக்கான ஹால்மார்க்கிங் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். பாரிஸ் ஒலிம்பிக் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் மனுபாக்கர் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் இருபத்தைந்து மீட்டர் தரவரிசை போட்டியில் பெற்ற கூடுதல் புள்ளிகளின் அடிப்படையில் அவர் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறினார். வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் அங்கிதா பகத் தீரஜ் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. கலப்பு இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஸ்பெயின் இணையை வென்றது. ஹாக்கிப் போட்டியில் இந்தியா மூன்றுக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் ஆஸ்திரேலியாவை வென்றது. இலங்கைக்கு எதிரான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற இருநூற்று முப்பத்தோரு ரன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பள்ளி மாணவர்களுக்கான மாநில அளவிலான ஹாக்கிப் போட்டி மன்னார்குடியில் இன்று தொடங்கியது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஏழை மக்களின் மேம்பாட்டிற்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி விதிப்பு முறை மக்களின் வரிச்சுமையை குறைத்துள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். உயர்கல்வி மாணவர் சேர்க்கையில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பத்திரப்பதிவுத் துறையில் தமிழக அரசு கொண்டு வந்த எழுபத்தி ஏழு ஏ, எழுபத்தி ஏழு பி சட்டப்பிரிவுகள் தொடர்பான அரசாணை செல்லாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் மனு பாக்கர் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.